ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஹோம் டூர் பார்க்க போவோம். எங்கள் வீடு தான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே வாங்க. அப்படியே இதான் எங்கள் வீடு. இது வந்து எங்களுக்கு வெளியோட பாத்ரூம் வந்தது, சரிங்களா? வெளியோட பாத்ரூம் இது. பாத்ரூம் சுத்தே இருக்குது. இதுப்பா எங்களுக்கு ஹால்ப்பா. இது எங்களோட ஹால் பாருங்க. இதுதான் எங்களுக்கு பாருங்கப்பா. இதான் எங்கள் ஹாலு. இது வந்து தான் எங்கள் பள்ளியாச படமாக வச்சு லைட்லாம் போட்டுருக்கோம். நாங்கள் வீடை வந்து இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கணும்ப்பா எல்லாமே. இது பூரா என்னன்னா நம்மளோட யூடியூப் பொருள் தான். இந்த கண்ணாடி பொருளாக இருக்குது, அதை பூரா வச்சுருக்கோம். இது பக்கத்தில் ஃப்ரிட்ஜு, பூச்செடி, செவ்வாழை பழம் வச்சுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் இது எப்படின்னா ஏர்வாடிக்கு நாங்கள் போயிருக்கையில் இந்த இது வாங்கியிருந்தோம். அடுத்து அந்த பழம் என்னென்னா நாங்கள் இது ஆத்தங்கரை பிள்ளையார் போயில வாங்கியிருந்தோம். இந்த போட்டா வந்து நாகூர் கோயிலில் வாங்கியிருந்தோம்ப்பா. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. அதுக்கு மேலே வாட்ச் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம ஒற்றை ஒற்றை இல்லாமல் வீடை வந்து நல்லா நீட்டாக வச்சுக்கணும்ப்பா. அது மாதிரிப்பா இங்கிட்டு பாருங்கள், எங்கள் குட்டீஸ்லாம் பாருங்கள், மீனை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இவங்க பக்கத்தில் போனாவே என்ன செய்வாங்க, எல்லாம் வந்து மொத்தமாக வந்து எடுத்துருவாங்கப்பா. நம்ம தீமண்டம் போடுவோமான்னு போட்டோன்னே டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஆளாக சாப்பிட்டு அப்படியே விளாட கிளம்பிடுவாங்க இவங்க. இந்த குட்டீஸ் பூரா அவங்களுக்கு அக்கா அண்ணே எல்லாம் உள்ளே கிடக்காங்க, பூரா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு விளாட்றாங்க பார்த்தியா, சூப்பராக. இதுப்பா டிவிப்பா, நாங்கள் வாங்கி 2 வாரம் தான் ஆகுது. சம்மந்தம் எங்கள் வீட்டில் ஏற்கனவே நாங்கள் 32 இன்ச்சு வச்சுருந்தோம். அது வந்து டிஸ்பிளே போயிடுச்சு. இப்போ சமந்தாரம் வந்து இது வந்து 45 இது அகலம், 48ஓட அகலம் அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க மகளுக்காக. இது புது டிவி வாங்கி 2 வாரம் தான் ஆகுது. இதுதான்ப்பா மிஷின்ப்பா. என் மருமக என் மக தச்சிச்சு. இப்போ அதை கட்டி கொடுக்க தைக்கிறதே இல்லை. என் மருமகள் தைக்கும், ஆனால் மிஷின் வேலையாக இருக்கலான்னு தைக்காமல் இருக்குப்பா, சரிங்களா? இது வந்து எங்கள் வீட்டுக்காரோட துணி, என்னோடய துணியெல்லாம் வைக்கிற செல்ஃபுப்பா. இந்த செல்ஃபு இது வந்து எங்களுக்குள்ள ஏர்குழல் இது எங்களுக்குள்ளது. இது எங்கள் வீட்டு ஜாமான் பூரா இதில் போட்டு வச்சுருக்கோம்ப்பா இந்த இதில், சரிங்களா? இப்போ வாங்கினா அடுப்புள்ள போய் பார்ப்போம். இதான்ப்பா எங்கள் அடுப்படி. நாங்கள் இவ்வளோ நாள் இருந்த அடுப்படியாக நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. அப்போல்லாம் யூடியூப் சேனல் வைக்கணும் அப்படின்றலாம் எனக்கு தோணலை. இந்த வீட்டுக்கு வரவும் தான் நான் பண்ணலாம்னு நினச்சோம். பாருங்கள் நாங்கள் எந்த அளவுக்கு ஜாமான் எடுத்து கொட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இதுதான் எங்கள் அடுப்படி. சின்ன அடுப்படினாலும் சரிங்க முத்த பொருளாம் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாண்டு இது 2500 ரூபா அந்த ஸ்டாண்டு. இதை வாங்கி தட்டு கிட்டு பால் சட்டி எல்லாமே இங்கே கவுத்தி வச்சுருக்கோம்ப்பா. என்ன சரிங்களா?
அப்படியே பாருங்கப்பா, இது புளி டப்பா, ஆமாம், பயறு வகை பூரா இந்த நெட்டில் பூரா இருக்குப்பா. அந்த நெட்டு இந்த நெட்டு இருக்குப்பா. இது பூரா நம்ம ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, இது பூரா எல்லாமே இந்த எல்லா பொருளும் இருக்குப்பா. கடலப்பருப்பு, பட்டாணி கிட்டாணி எல்லா பொருளுமே வச்சுருக்கோம். இது வந்து நாட்டு சக்கரை, இது வந்து 3 ரோஸ் டீ தூள், இது சீனி, இது வந்துப்பா மிளகு பொடிப்பா. இது நுணுக்கி இப்படி போட்டுக்கிடலாம். அது மாதிரி இது வந்து ஜீரக பொடிப்பா. இதை நம்ம இப்படி தேவைக்கு போட்டுக்கலாம். ஓட்டை ஓட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து டி மார்க்கெட்டில் தான் வாங்கினோம். என்கிட்ட இருக்க எல்லா பொருளுமே டி மார்க்கெட்டில் வாங்கினதான்ப்பா. இதுப்பா கோல்டு எண்ணெய்ப்பா. இது ரெண்டுமே. இது வந்து நல்லெண்ணெய் பாட்டிலு, இது வந்து கடலெண்ணெய் பாட்டிலு, இது வந்து பாம் ஆயில்ப்பா. இதில் வந்து சிக்கன் பொடி, இது சாம்பார் பொடி, இது வந்து காப்பித்தூள், இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்து தூள் உப்புப்பா. அதுக்காக போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் பெருஞ்சீரகம், கடலப்பருப்பு, நம்ம பாயாசம் காய்ச்சறதுக்கு இருக்குல்ல சவ்வரிசி, அது இட்லி பொடி, இது வந்து கல் உப்புப்பா. இது பூரா ஸ்பூனெல்லாம் போடுறதுக்காக இது தனியாக இந்த மாதிரி வாங்கியிருக்கோம்ப்பா. எல்லா ஸ்பூன் போடுறதுக்காக யூடியூப்க்கு நிறையா ஸ்பூன் தேவைப்படும்ல, அதுக்காக வாங்கியிருக்கோம். இது வந்துப்பா நம்ம லைட்ரு, கத்திரி, காய் சீவுறது, கத்தி நறுக்கிறது, நம்ம கேக்குக்கு இது பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த இது எல்லாமே இப்படி வச்சுருக்கோம்ப்பா. இப்போ இந்த அளவுக்கு அடுப்பை வந்து நீட்டாக வச்சுக்கணும்ப்பா. பாருங்கள், இது வந்து காமூட அரிசி வாங்கினோம்னா இதில் கொட்டி வச்சுக்கிடுவோம்ப்பா. இதெல்லாம் எடுத்துக்குவோம். இதான் எங்கள் அடுப்படி. ஒரே நேரத்தில் எல்லாமே நறுக்கிட்டு ஒரு இதில் சோறு, ஒரு இதில் குழம்பு, ஒரு இதில் வெஞ்சனம், ஒரு மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சிருவோம்ப்பா. நாங்கள் நறுக்கி வச்சுட்டு இந்த மாதிரி அடுப்பு நல்லா தொடச்சி தொடச்சி நீட்டாக வச்சுக்கிறணும்ப்பா. சரிங்களா? அடுப்பெல்லாம் இந்த மாதிரி தான் வச்சுக்கிறணும். இவ்வளோ ஒரு நீட்டாக வச்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு எப்பயுமே எங்கள் அடுப்படி வந்து இந்த அளவுக்கு நீட்டாக இருக்குப்பா. அது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரியே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் இதாக இருக்கும். சரியா? அப்பப்போ வேலையை முடிச்சுட்டு சுத்தம் பண்ணிடுங்க. நாங்கள் இப்படி தான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். எங்களுக்கு சின்ன அடுப்படினால தான்ப்பா நான் வீடியோ எடுக்கிறதே நான் வந்து ஹாலில் வந்து எடுக்கிறேன். பெரிய அடுப்படி வந்தால் நான் ஹாலுக்கு வரணும்னு தேவையில்லை. இப்போ வாங்கப்பா, என்னோடய மருமக பெட்ரூம் வந்து பார்ப்போம். இதுதான்ப்பா என் மகளுக்கும் மருமகனுக்குள்ள பெட்ரூம்பு. மருமகள் வந்து கல்யாண போட்டாப்பா. பிறந்த நாள் கல்யாண நாளுக்காக ஒருத்தங்க கிஃப்ட் அழைச்சாங்க. அவங்க போட்டா ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது என் மகனுக்குப்பா ஏற்கோல். இது வந்து என் மருமகளுக்கும் மகனுக்கும் படுக்கிற கட்டில். இது வந்து என் மருமகளோட திங்ஸ்ப்பா, வளையல், மூஞ்சிக்கு மேக்கப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த இது அயன் பாக்ஸு, மைக்கு எல்லாமே அவங்க ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எல்லாமே இருக்குப்பா. இது பூரா இது என் மருமகளோட பீரல். இது இப்போ டிவி வாங்கினோம்னு சொன்னோம்ல, அதெல்லாம் மேலே போட்டிருக்கோம். ஊருக்கு போடுறதுக்கு பேக்கு, புது பாயெல்லாம் வாங்கினதெல்லாம் இந்த ரூமில் போட்டிருக்கோம்ப்பா. எல்லாமே பார்த்தீங்களாப்பா? இந்த அளவுக்கு வீடை வந்து நீட்டாக வச்சுக்கணும். அந்த ஸ்டார்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நீட்டாக வச்சுக்கோங்கப்பா. சரிங்களா? இப்போ எங்கள் வீட்டுக்காரோட பெட்ரூம் போய் பார்ப்போம்ப்பா. அது வந்து சின்ன ரூம்பு தான். வாங்கப்பா.
இதுப்பா எங்கள் வீட்டுக்காரோட ரூம்புப்பா. அவங்க ஒரு ஆள் தான் படுப்பாங்க. இது வந்து பாத்ரூம் பர்பஸ். இது வந்து இதுக்குள்ளே பாத்ரூம் பர்பஸ் இருக்குது. மரும ரூமுக்குள்ள வந்து அட்டாச் இல்லைப்பா. அந்த மாதிரி இதுகளே பார்த்துருச்சுங்க. அதனால எங்களுக்கு அமைஞ்சு போச்சு. அடுத்து பார்க்கல நம்ம கொஞ்சம் பெருசாக பார்த்துக்குவோம். இதான்ப்பா எங்கள் ரூம்பு. இங்கே என்னோடய பீரல் மட்டும் இங்கே இருக்கும்ப்பா. எங்கள் வீட்டுக்காரங்க மட்டும் ஒரு ஆள் மட்டும் இங்கே படுப்பாங்க. எப்படிப்பா இருக்குது எங்கள் வீடு? நீங்களும் இதே மாதிரியே வைங்க உங்கள் வீட்டையும். வாங்க வெளியே போய் பார்க்கலாம். எங்களுக்கு வெளியே குழா இருக்குப்பா, பூத்தணி குழா தான். கேட்டு வால் போட்டு எங்களுக்கு மோட்ரு போகிறாந்தா இதை நாங்கள் ஏற்றி விட்டுக்கிறோம்னு அங்கிட்டு இதுன்ட்டுக்கிறோம்ப்பா. இது எங்களோட வாஷிங் மிஷின்ப்பா. எங்களோட வாஷிங் மிஷின் துணி வேணும்னா நாங்கள் இங்கனே துவைச்சிக்குவோம். இது எங்களுக்கு மாடிக்கு துணிக்கு காய போடுறதுக்குப்பா. இதில் தான் போய் மாடிக்கு போய் அங்கே துணியை காய போடுவோம். போட்டு இந்த ஓட்டை வழியில் போட்டுருவோம். கீழே இறங்கி ஒரு கஷ்டம் கொடுத்துட்டு இது ஓட்டு வழியில் அப்படியே போட்டுருவோம்ப்பா. இதாமல் எங்களுக்கு வெளியே போகிறது. எங்கள் வீட்டுக்காரவங்க ஹவுஸ் ஓனர் வீடு. இது வந்து ஹவுஸ் ஓனர் வீடுப்பா. இதுதான் எங்களுக்கு வெளியே வர்றது ரோடு. எங்களுக்கு ரோடு இங்கிட்டும் போகலாம், இந்த பக்கமும் போகலாம். எப்படிப்பா இருக்குது? சூப்பராக இருக்கா? ஹாய்ப்பா, பாய். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா. பாய். இப்போ எல்லாமே பார்த்துக்கிட்டீங்களாப்பா? இப்போ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.